அன்பு சார்ந்த தமிழக சார்ந்த வந்து அதிகாரிகளே, மாவட்ட ஆட்சியர், நீர்வளத்துறை அரியலூர் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் நீர்வளத்துறை பொதுப்பணித்துறை நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கும்
அரியலூர் மாவட்ட ஆட்சியர், வனத்துறை அதிகாரிகளுக்கும்
வேண்டுகோள் என்ன வைக்கிறோம் அப்படின்னாக்கா, ஆண்டிமடம் தாலுக்கா ஆண்டிமடம் வட்டம் ஐயூர் கிராமத்தை சார்ந்த காட்டு வனப்பகுதியில் உள்ள இந்த குட்டை
வல்லம், குவாகம், இடைக்குறிச்சி, ஐயூர் இந்த பகுதியில் வா வாழக்கூடிய ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் வந்து இந்த கண்ணாமொழி குட்டையில் தான் தண்ணி குடிக்குது. உயிரினங்கள்லாம் ஆடு மாடு எல்லாம் வந்து குடிக்குது. இங்கே வந்து குடிச்சிட்டு இங்கே போட்டு இதை போல் ஆயிரக்கணக்கான பாட்டில் உடச்சி போட்டு போயிருக்காங்க. அது இந்த உயிரினங்கள் காலில் குத்தி நிறைய நொண்டிக்கிட்டு நிறைய செத்துக்கிட்டு இருக்கு. உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். மற்ற மாவட்டங்கள் பன்னெண்டு மாவட்டங்களில் தமிழக அரசு வந்து டாஸ்மார்க்கில் விற்கிற பாட்டில் திரும்பி வாங்குறது போல் அரியலூர் மாவட்டத்திலையும் வாங்கணும் அப்படிங்கிறத ஏர் உழவர் சங்க சார்பாக இந்த பகுதி மக்கள், அரியலூர் மாவட்ட பொதுமக்கள் சார்பாக நாங்கள் வேண்டுகோளாக தமிழக அரசுக்கு வைக்கிறோம். தமிழக முதலமைச்சர் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். எல்லா பகுதியிலையும் நீர்நிலையில் ஏரிகளில் குடிச்சிட்டு எல்லா பகுதியிலும் வயலில் வேலை செய்யக்கூடிய வயல் நிலங்களில் வேளாண்மை செய்யக்கூடிய உழவர் காலில் வந்து தச்சு மாடுகளில் மாடு ஆடு மாடு மா உயிரினங்களுக்கெல்லாம் இந்த பாட்டில் ஏறி நிறைய பாதிப்பு ஏற்படுத்துது. உடனடியாக வந்து இந்த பாட்டில் திரும்பி பெறுவதற்கு மாவட்ட ஆட்சியர் உடனே நடவடிக்கை எடுக்கணும். இந்த பகுதியில் கிடக்கக்கூடிய சாராய பாட்டிலையும் பாலித்தீன் பையும் உடனடியாக வந்து நூறு நாள் வேலை செய்கிற மக்கள் சார்பாக இதை பொறுக்கி எடுத்து பஞ்சாயத்து மூலமாக திரும்ப வந்து மாவட்ட நிர்வாகம் இதை சுத்தப்படுத்தி கொடுக்கணும். இதனால் நிறைய வந்து கால்நடைகளும் உழவர்களும் பாதிக்கப்படுறாங்க. ஏரியில் இறங்கி குளிக்க முடியல, குடிக்க முடியல, தண்ணி கால்நடை குடிக்க முடியல. அவ்வளோ பாருங்க, நாங்கள் உதாரணத்துக்கு நாங்களே பொறுக்கி வச்சு இதை அரசு கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். உடனே நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா நாங்களே வந்து பொதுமக்களை பொறுக்கி பொறுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும். பொறுக்கி நாங்கள் அரசாங்கத்திட்ட கொடுத்துட்றோம்.
உயர்திரு மாவட்ட அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, தமிழகம் முழுக்க வெப்பநிலை அதிகரிக்கக்கூடிய இந்த சூழலில் கால்நடை
அரியலூர் மாவட்டம் தான் முதல் இடத்துல இருக்கு வெப்பநிலையில் அதிகமாக பாதிப்பு. அது
கால்நடைகளுக்கும் உயிர் ஜீவன்களுக்கும் அங்கங்கே குடிநீருக்கு பிரச்சனை கேள்விக்குறியாக வறண்ட வறண்ட பிரதேசமாக வந்துட்டு இரு இருப்பதால் உடனடியாக எந்தெந்த குட்டைகள் கால்நடைகள் வந்துட்டு குடிநீருக்காக வந்துட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறதோ அந்த சூழ்நிலைக்கு எல்லா தமிழகத்தில் முழுக்க எல்லா குட்டைகளும்.
எல்லா குட்டையிலையும் வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து தண்ணியை வந்து டேங்கர் ராலி மூலமாக நிரப்பணும், நிரப்ப வேண்டும் என இந்த மாவட்ட மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இல்லைன்னா ஏறு உழவர் சங்கம் வந்து உடனடியாக நிரப்போம். எல்லா குட்டையிலையும் தண்ணி நிரப்போம். அதுக்கு அனுமதி தருமாறு மாவட்ட ஆட்சியரை கேட்டுக்கொள்கிறோம்.